Ahaa Visu மையநேய அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவு வாழ்க்கை துணை, LIFE PARTNER. உங்கள் வாழ்நாள் முழுவதற்குமான உங்களுடைய வாழ்க்கை துணை யார்? அம்மாவா, அப்பாவா, மனைவியா, மகனா, மகளா, கணவனா, நண்பர்களா? இதில் ஒருவரும் இல்லை என்பதுதான் உண்மை. உங்கள் உண்மையான வாழ்க்கை துணை உங்கள் உடம்புதான். உங்கள் உடம்பு செயல்படுவதை நிறுத்திவிட்டால் உங்களுடன் யாரும் இருக்கப் போவதே இல்லை. பிறப்பிலிருந்து இறப்பு வரை உங்களுடன் இருக்கப் போவது உங்கள் உடம்புதான். உங்கள் உடம்புக்காக நீங்கள் எவ்வளவு பொறுப்புணர்வுடன் இருக்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்கள் உடம்பு உங்களை பார்த்து கொள்ளும். நீங்கள் என்ன உண்கிறீர்கள், என்ன உடற்பயிற்சி செய்கிறீர்கள், எந்த அளவுக்கு உடலுக்கு ஓய்வு தருகிறீர்கள், மன அழுத்தத்தை எவ்வாறு கையாளுகிறீர்கள் என்பதையெல்லாம் பொறுத்துத்தான் உங்கள் உடம்பு உங்களை பாதுகாக்கும். உங்கள் உடம்பு மட்டும்தான் நீங்கள் வாழும் வரைக்கும் நிலையான உங்களுக்கு உரிய விலாசம் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். உங்களைத் தவிர வெளியாட்கள் வேறு யாரும் உங்கள் உடம்பிற்கு பாதுகாப்பாக இருக்க முடியாது என்பதையும் ஞாபகத்தில் வையுங்கள். மூச்சு பயிற்சி நுரையீரலுக்கு, தியான பயிற்சி மனதிற்கு, யோகாசன பயிற்சி முழு உடம்பிற்கு, நடைப்பயிற்சி இதயத்திற்கு, சிறந்த உணவு ஜீரண உறுப்புகளுக்கு, நல்ல எண்ணங்கள் ஆன்மாவிற்கு, நற்செயல்கள் உலகிற்கு. ஆக இந்த செயல்களையெல்லாம் நீங்கள் செய்தால் உங்கள் உடம்பு நல்ல நிலையில் இருக்கும். இப்பேற்பட்ட பயிற்சிகளெல்லாம் செய்த உங்கள் உடம்புதான் உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் பாதுகாப்பாக இருக்கும். இதுதான் உங்களுக்கு உற்ற நண்பன், LIFE PARTNER. வாழ்நாள் நண்பன் என்பது உங்கள் உடம்பு மட்டும்தான், வேறு யாருமே கிடையாது. இதை உணர்ந்து வாழ்க்கையை முறையாக வாழ வேண்டும், வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் வாழ்க்கை வளமாகும். ஆகவே இது இந்த பதிவை கேட்டவர்கள் இன்றிலிருந்தாவது உங்கள் உடம்பை பாதுகாத்து கொள்ளுங்கள். இதையெல்லாம் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். மீண்டும் வேறு தலைப்போடு நாளை சந்திப்போம். நன்றி. பரசுராம தியாகராஜ விஸ்வநாதன். வணக்கம்.